அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்மக்கிட்ட ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி யோக தண்டம் வேணும் ஐயா அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. ஸோ ஹரிகரன் என்பவருக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தான் அந்த யோக தண்டத்தை கொடுக்குறோம். ஸோ ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம், அதாவது ரெண்டு மாடலில் யோக தண்டம் வச்சுருக்கோம். இப்போ சின்ன குழந்தைகளுக்குமே நம்ம உருவாக்குறதுக்காக சொல்லியிருக்கோம். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே பயிற்சி பெறட்டும் அப்படின்ட்டு. இது யோகிகள், ஞானிகள், முனிவர்கள் பயன்படுத்துனது. இதோடைய விழிப்புணர்வு வந்து அதிகப்படியாக யாருக்கும் தெரியாது. இதை யோகத்தில் இருக்கிறவங்க, யோகா எஜுகேஷனில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இது புரிதல் இருக்கும். ஏன்னா யோகிகள் கண்டிப்பாக இதை கையில் வச்சுருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, மடை மாற்றக்கூடிய ஒரு கருவி, அதாவது காற்றை மடை மாற்றிட்டு சில தேவையானதுகளை அதில் பூர்த்தி பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் பயிற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு இந்த பயிற்சி நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா அது இயற்கையாகவே நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஆக்சுவலாக இதை வச்சுட்டு இருந்தால் பணம் வரும், காசு வரும் அப்படிலாம் நீங்கள் நம்ப தேவையில்ல. இது வந்து அந்த காலத்தில் பயன்படுத்துனது, அதாவது காற்றை மடை மாற்றுவதற்காக, அதாவது காற்றை பக்கத்து நாசிக்கு, இடது நாசிலேருந்து வலது நாசிக்கும், வலது நாசிலேருந்து இடது நாசிக்கும் மடை மாற்றுவதற்காக பயன்படுத்துறது. ஆக இது யோக தண்டத்தை வீட்டில் வச்சுட்டோம்னா கோடிக்கணக்கில் பணம் வரும், எந்த வேலையுமே செய்யாமல் இருந்தால் பணம் வரும்லாம் தயவு செய்து நினைக்காதீங்க. இது ஒரு நம்பிக்கை. நம்மளுடைய மூதாதையர்கள் இதை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையானது, அதாவது அட்டமா சித்திகளில் கை கூடுவதற்காக சில பயிற்சிகளை செய்தாங்க. இதில் இந்த பயிற்சிகளை நம்ம காற்றை மடை மாற்றும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதை நம்ம காற்று இதை மடை மாற்றும் பொழுது அது நமக்கு பலிக்கிறதுக்கோ அது பலன் தர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இது வந்து ஒரு நம்மளுடைய காற்று, அதாவது வலது நாசியில் ஓடும்பொழுது சில செயல்பாடுகள் நடக்கும், இடது நாசியில் ஓடும்பொழுது சில செயல்பாடுகள் நடக்கும். அதை வந்து நம்ம அதை செக் பண்ணோம்னா, அதை வந்து நம்ம அலசி ஆராய்ந்தோம்னா நமக்கு அந்த புரிதல் இருக்கும். இதை தெரிஞ்சவங்க இதற்கான புரிதல் இருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இதுதான் யோக தண்டம், காற்றை மடைமாற்றக்கூடிய ஒரு கருவி. இதனால் பணமோ காசோ நீங்கள் வாங்கி பூஜை ரூமில் வச்சாலாம் வரும்லாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம உழைத்தால் மட்டுமே உணவு கிடைக்கும், வருமானம் வரும். இது நம்ம மூதாதையர்களுடைய முறைப்படி இதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா வாழ்வியலில் ஒரு நல்ல நாணங்களை பெறலாம், அதாவது நல்ல அறிவுகளை நம்ம வளர்த்துக்கலாம், நல்ல நெறிமுறையோடு வாழலாம், அதாவது அட்டாங்க யோகத்துடன் வாழலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். தண்டம் சார்ந்த சந்தேகங்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.